அன்பான சகோதர சகோதரிகளே, நாளைய மறுதினம் தாம்பரத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய நம்முடைய காமராஜபுரம் பேருந்து நிலையத்தின் அருகாமையில் காசாவில் நடைபெறக்கூடிய இனப்படுகொலையை கண்டித்தும், இஸ்ரேல் என்கிற அந்த கள்ள குழந்தை முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்று கண்டித்தும், உலக நாடுகள் காசாவின் பக்கம் நிற்க வேண்டும், அநீதி இழைக்கப்பட்ட மக்களின் பக்கத்தில் நிற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அனைத்து வட்டார ஜமாத்துகள் ஒருங்கிணைப்பில் மனிதநேய மக்கள் கட்சியும் பங்கெடுக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் காமராஜபுரம் பேருந்து நிலையத்தின் அருகாமையில் நடைபெறுகிறது. அனைத்து உறவுகளும், நடுநிலை பேசக்கூடியவர்களும், மனித இனத்தை நேசிக்கக்கூடியவர்களும் அந்த போராட்டத்திலே பங்கெடுக்க வேண்டும். அந்த போராட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் அவர்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள், தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள் மற்றும் ஜமாத்து பெரியவர்கள் கண்டன முழக்கமிடுகிறார்கள், கண்டன எழுச்சி உரையாற்றுகிறார்கள். அதிலே நாம் அனைவரும் பங்கெடுப்போம், காசாவின் பக்கம் நிற்போம், மனித உரிமையை மீட்பதற்கு அழைக்கிறது மனிதநேய மக்கள் கட்சி.